கடன் வசதிகளோட நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு நம்ம கொடுக்க தயாராக இருக்குங்க. ஒரு perfect A plus category premium features advanced ஃபீச்சர்ஸுங்க. நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணினாவே உங்களுக்கு அது ஓரளவுக்கு புரியும். நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம சைட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனைக்கு அருகாமையில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாலுமே இந்த வீடியோ உங்களுக்காக தான். முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு ரொம்பவுமே அருகாமையில் அமைந்திருக்கக்கூடியது தான் மாறமங்கலத்துப்பட்டி பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டரில் அமைந்திருக்கக்கூடியது தான் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. நீங்கள் மாரமங்கலத்துப்பட்டியிலேருந்து கரெக்டாக இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா, அதாவது உள்ளே வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சைட்டுக்கு நீங்கள் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்துடலாங்க. நம்மளுடைய வீட்டுமனையின் சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து முப்பது முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை அமைச்சு, அதாவது ரெண்டா பக்கமும் ட்ரைனேஜ் அமைச்சு, சோக்பீட் அமைச்சு கொடுத்து ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இண்டிவிஜுவலாக குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகள், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்றுகள்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோட பத்தாயிரம் சதுரடியில் பார்க்கும் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டும், அதோடு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் வங்கி கடன் வசதிகளோட நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு நம்ம கொடுக்க தயாராக இருக்குங்க. ஒரு perfect A plus category premium features advanced ஃபீச்சர்ஸுங்க. நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணினாவே உங்களுக்கு அது ஓரளவுக்கு புரியும். நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம சைட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனைக்கு அருகாமையில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாலுமே இந்த வீடியோ உங்களுக்காக தான். முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு ரொம்பவுமே அருகாமையில் அமைந்திருக்கக்கூடியது தான் மாறமங்கலத்துப்பட்டி பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டரில் அமைந்திருக்கக்கூடியது தான் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. நீங்கள் மாரமங்கலத்துப்பட்டியிலேருந்து கரெக்டாக இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா, அதாவது உள்ளே வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சைட்டுக்கு நீங்கள் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்துடலாங்க. நம்மளுடைய வீட்டுமனையின் சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து முப்பது முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை அமைச்சு, அதாவது ரெண்டா பக்கமும் ட்ரைனேஜ் அமைச்சு, சோக்பீட் அமைச்சு கொடுத்து ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இண்டிவிஜுவலாக குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகள், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்றுகள்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோட பத்தாயிரம் சதுரடியில் பார்க்கும் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டும், அதோடு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் வங்கி கடன் வசதிகளோட நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு நம்ம கொடுக்க தயாராக இருக்குங்க. ஒரு perfect A plus category premium features advanced ஃபீச்சர்ஸுங்க. நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணினாவே உங்களுக்கு அது ஓரளவுக்கு புரியும். நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம சைட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனைக்கு அருகாமையில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாலுமே இந்த வீடியோ உங்களுக்காக தான். முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு ரொம்பவுமே அருகாமையில் அமைந்திருக்கக்கூடியது தான் மாறமங்கலத்துப்பட்டி பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டரில் அமைந்திருக்கக்கூடியது தான் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. நீங்கள் மாரமங்கலத்துப்பட்டியிலேருந்து கரெக்டாக இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா, அதாவது உள்ளே வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சைட்டுக்கு நீங்கள் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்துடலாங்க. நம்மளுடைய வீட்டு மனையின் சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து முப்பது முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை அமைச்சு, அதாவது ரெண்டா பக்கமும் ட்ரைனேஜ் அமைச்சு, சோக்பீட் அமைச்சு கொடுத்து, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இண்டிவிஜுவலாக குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகள், ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் மரக்கன்றுகள்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோட பத்தாயிரம் சதுரடியில் பார்க்கும் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்டும், அதோடு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் வங்கி கடன் வசதிகளோட நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு நம்ம கொடுக்க தயாராக இருக்குங்க. ஒரு perfect A plus category premium features advanced ஃபீச்சர்ஸுங்க. நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணினாவே உங்களுக்கு அது ஓரளவுக்கு புரியும். நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம சைட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குன்ட்டு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
சேலம் மக்களை, சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனைக்கு அருகாமையில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாலுமே இந்த வீடியோ உங்களுக்காக தான். முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய சேலம் ஜங்ஷன்லேருந்து ஸ்டீல் பிளான்ட் செகண்ட் கேட்டுக்கு ரொம்பவுமே அருகாமையில் அமைந்திருக்கக்கூடியது தான் மாறமங்கலத்துப்பட்டி பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஒன்று புள்ளி ஒரு கிலோமீட்டரில் அமைந்திருக்கக்கூடியது தான் நம்மளுடைய வீட்டுமனை பிரிவு. டிடிசிபி மற்றும் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு. நீங்கள் மாரமங்கலத்துப்பட்டியிலேருந்து கரெக்டாக இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா, அதாவது உள்ளே வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சைட்டுக்கு நீங்கள் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்துடலாங்க. நம்மளுடைய வீட்டுமனையின் சிறப்பம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்து